அனைவருக்கும் வணக்கம். அத்திமரப்பட்டி விவசாயி ஜோதிமணி பேசுறேன். நாங்க பல வருடமா இந்த விவசாயத்தை செய்துகிட்டு இருக்கோம். முள்ளக்காடு முத்தியாபுரம் அத்திமரப்பட்டின்னு ஒரு பெரிய விவசாய சங்கத்தை வச்சு பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல அந்த அத்தனை ஒரு கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் விவசாய நிலத்துல வடிகால் வாய்க்கா இது வந்து அப்படியே அத்திமரப்பட்டியிலிருந்து முள்ளக்காடு களிவாய்க்கால்ல கோவளம் கடற்கரைக்கு, முள்ளக்காடு கழிமுகம் கோவளம் கடற்கரைக்கு போற மாதிரி இந்த அமைப்பு. ஆனால் பாருங்க, நாங்க பல வருஷமா பாடுபட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். முன்னால இந்த முள்ளக்காட்டுல ஊரணி இருந்துச்சு. அதுல எல்லாரும் குதித்து குளிப்போம், மீன் பிடிப்போம். அதை தாண்டி முள்ளக்காட்டு ஊருக்குள்ள வரும்போது மரத்துல இருந்து டைவ் அடிப்போம். அவ்வளவு தெளிந்த தண்ணி இப்ப சாக்கடையா மாறி போய்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? யாரையும் குறை சொல்ல வழி இல்லை. நகர் பெருத்துச்சு, ஏகப்பட்ட நகர்கள் குடியிருப்பு பகுதியை பெருத்ததுனால அத்தனை சாக்கடையும் இன்னைக்கு விவசாயிகளுடைய வடிகால்ல தான் கொண்டு விட்டுருக்காங்க. வேற வழி கிடையாது. இந்த விவசாயிகள் வடிகால்ல விடும்போது இந்த தண்ணி இழுத்து விவசாய தண்ணி அப்படியே தேங்கி தேங்கி அந்த நிலத்தடி நீர் அத்தனையும் ஓர்த்தன்மையா வந்து கடைசியில இருக்கிற விவசாய நிலங்கள் அத்தனையும் அழிந்து கொண்டே இருக்கிறது. இதுல இருந்து மாற்று ஏற்பாடு இருக்கு. முன்னால 20-25 வருஷத்துக்கு முன்னால இந்த தண்ணி நீர்வழி புறம்போக்கு வழியாக கடலில் கொண்டு கலந்தது. இப்போ நகராக அவ்வளவு பேரும் ஆக்கிரமிச்சு அந்த இடத்தெல்லாம் அழிச்சு எல்லாம் தரமட்டத்துக்கு ஆகிட்டாங்க. இப்பவும் நாங்க அரசாங்கத்துக்கிட்ட திரும்ப வேண்டி கேட்கிறது, அந்த நீர்வழி புறம்போக்கு ஆக்கிரமிப்பு அழிக்கப்பட்டதை மீண்டும் தோண்டி எடுத்து குடியிருப்பு பகுதி தப்பு இல்லை, அந்த சாக்கடை கண்டிப்பா அதை கழிக்கணும். அதை கழிக்கிறது விவசாயத்து நிலத்தை அழிக்காங்க. அப்படி அழிக்காம தயவு செய்து இந்த தனி வாய்க்கால்ல நீர்வழி புறம்போக்குல நேரடியாக கடற்கரையில கொண்டு கலக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். இதைத்தான் நாங்க திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து குடியிருப்பு பகுதிகளையும் காப்பாத்துங்க, இங்க உயிர் தொழில் செய்யற விவசாயிகளையும் காப்பாத்துங்க. முன்பு போல அந்த விவசாயிகளுக்கான வடிகால் விவசாய நீர் வடிகிறதுக்கு மட்டுமே பயன்படட்டும். குடியிருப்பு பகுதியில் உள்ள சாக்கடை நேரடியா கடலுக்கு சென்று சேர்ற மாதிரி பழைய நீர்வழி புறம்போக்கு வாய்க்கால தோண்டி கடல்ல கொண்டு விடுங்க. இதை தயவு செய்து அரசு முக்கியத்துவம் கொடுத்து இதை செய்தா விவசாயமும் பிழைக்கும், இங்க குடியிருப்பு பகுதி மக்களும் பிழைப்பாங்க. இத அதாவது போர்க்கால அடிப்படையில இதை செய்து தர்றோம். இப்ப மழை காலம் வந்ததுனால மேற்போக்கான வேலை சில நடக்கு. இதுக்கு நிரந்தர தீர்வு வேணும்னு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்வோம்.